ஐயோ, புக்கு இங்க வச்சிருந்தேனே, புக்கு கண்ணாடி
குடம் தூபம் தீபம் வைமின் சக்தியும் சோவியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டு செய்மின்.
அது இல்லையே. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காணாம போயிடுதியா புக்கு? ஏற்கனவே ஒன்று தொலைச்சிட்டேன், வச்சுட்டு போனேன் காணாம போயிடுது.
சீதையும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மே அரக்கனையாரணம் மாலைப்படி ஆடப்பு சொன்னம் இழுத்துமே.
பூவியல் வாசடை எம்பிராக்கு பொற்குரு சுண்ணம் இடிக்க வேண்டும்.
நிறைய டொனேட்
வாவின் வடுவதி கண்ண கண்ணி பம்பியல் அன்புடன் பார்.
நடுவில் வந்து பாடிட்டு போனவங்க திரும்பி வருவாங்களா? அந்த அம்மா வந்து முதல்ல பாட்டு போயிட்டாங்க.
கொஞ்சம்
கலகட்டிட்டாங்க.
சுந்தர நீரணிந்தும்
ஆ, கொஞ்சம் அமைதி வேணும்.
கரெக்டா ஒரு சிஸ்டம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும்.
ரெண்டு பேரும் அமைதியே இல்ல. அதுல ஒருத்தர் கோச்சுக்கிட்டே போயிட்டாரு.
மரம் இந்திரன் பொற்பதம் நாட்டியென்றோ சுடர் வைத்து கொடியெழுப்பின்.
வெளியே. அமைதியா இரு.
அந்த கோலயன் தன் பெருமான் ஆடிய நாயன வேலந்தவை எந்த
அமைதி அமைதி. பேசாதீங்க யாரும்.
காசடி மீன்கள் உலக்கை எல்லாம் பாம்பணி மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் இன்று நிலாவுக என்று வாழ்த்தி.
தேசமெல்லாம் புகழ் பாடும் கட்சி திரு ஏழம்பன் பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று ஆடப்பு சொன்னாம் இழுத்துணமே.
அருவெடுப்பார் அயனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமரர் அருமுரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் வல்லது எடுக்க ஒட்டோ.
செறிவுடை மும்மணி எய்தவில்லை ஏகமசம் பொன் கோயில் பாடி ஒரு செவ்வாயிலே முக்கணப்பட்டு ஆடப்பு சொன்னாம் இழுத்துணமே.
உலக்கை பல ஒத்துவார் பெரியர் உலகமெல்லாம் குறை போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே.
நலக்கடியுமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மலைகளை பாடி பாடி மகிழ்ந்து சொன்னாம் எடுத்துணமே.
சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுத்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப.
பாரமில்லடி ஆர்ப்பு மங்கை பங்கிரன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட சொன்னாமே.
வாழ்த்தடங்கண் மடமங்கை நன்னீர் வைவலை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க ஓ திருமுண்டம் துளைந்திலங்க சோழன் பிரான் என்று சொல்லி சொல்லி.
நான் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயிகளைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட சொன்னாமே.
வையகம் எல்லாம் குரலதாக மாமேரு என்னும் உலகை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேவது கண்ணன் பெருந்துறையா.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலகை வழக்கை பற்றி ஐயன் அணி நிலை வாணனுக்கு ஆட சொன்னாமே.
முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்த்தல் குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கைய கண் பணி ஆட ஆட.
விக்கிரமினாரோடும் ஆட ஆட பிறவியினரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 சொன்னாமே. அவர் அவர் படிக்கணும். அம்மா அம்மா இருங்க இருங்க, நீங்க படிச்சுட்டீங்க. அவர் படிக்க சொல்லுங்க, அவரை படிக்க சொல்லுங்க.
முடிப்ப பாடுமின்னம் தம்மை ஆண்ட ஆறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
சித்தங்களை
மையமர் கண்டனை வான நட மருந்தினை மாணிக்க கூத்தம் தன்னை ஐயன் ஐயர் வீரான நம்பி அகப்பாடு தான் கொண்டு அருமை காட்டும்.
தன்னை பொய்யகம் பொய்யலை மெய்யர் மெய்யை போதரை கண்ணினை கொண்டோடித்தோ
மின்னிடை செந்துவர் வாய்கருந்தார் வெண்ணாரை பண்ணவன் முன்னழி என்னோட யாராமல் எங்கள் அப்பன் எம்பெருமான் இவன் வானக்கு
தன்னுடைய
தங்கமரற்ற சீலம்பொழிப்ப காய்குழல் சுந்தரு மாலையாட செங்கனி வாயுதழும் துடிப்ப செழிழையிற் சிவலோகம் பாடி.
பொங்கிய காதலில் பொங்கை பொங்க
ஞானக்கருமின்றி இலை பாடி அடக்கரிய நலத்தை நத தேனை படை சுவை ஆயினானே சித்தம் புகுந்து திசைக்க வல்ல.
கோடை பிறப்பரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் பாடி ஆனந்தனகன் பாடி கொண்ட.
ஆட்டியும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவ கனவிலும் கண்டறியா திருமல பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவகமேந்திய வெண்கொடியான் சிவபெருமான் குணம் சென்ற கொண்ட சேவக நாமங்கள் பாடி பாடி செங்கோட்டை
மாமலை கொன்றை பாடி சிவபுரம் பாடி தீங்கு சடங்கி அனக மாமதி பிள்ளை பாடி நாவிடை பாடி வழக்கேந்தும்.
ஊனக மாமலை சூலம்படி உம்பரும் இம்பரும் உயர்ன்று ஓனக மகனை துண்டல் பாடி பொன்தேவு சொன்னாமே.
ஐந்தனை கொண்டு சென்றாடல் பாடி கண்ணியை பறித்தல் பாடி ஐந்தனை கொண்டு உரித்தல் கொண்டு பாடி காலனை காலால் ஒதித்தல் பாடி.
பாடி ஏழை ஆண்டு கொண்ட மைந்தனை பாடி நின்றாடியாடி அதற்கு சொன்னாமே.
பட்டமரக்கொன்றை மாலை பாடி பட்டமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தென் பிள்ளை பாடி சிற்றம்பலத்துள் என் செல்வம் பாடி.
கட்டையமாசுரை கசைபாடி கங்கணம் பாடி வரிசை கட்டி வீட்டில் நின்றாடும் பாடி ஈசற்கு சொன்னாமே.
வேதமும் கல்வியும் ஆயினருக்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினருக்கு சோதியும் ஞாயிறு ஆயினருக்கு துன்பமும் இன்பமும் ஆயினருக்கு.
ஆதியும் ஆயினக்கு பந்தமும் ஆயிடும் ஆயினக்கு ஆதியும் அந்தமும் ஆயினக்கு ஆதியும்
ஆதியும் அந்தமும் ஆயினருக்கு
அந்தமும் ஆயினக்கு.
நாமே.
போற்றி போற்றி.
அடுத்து யாருங்க? யார் அடுத்து?
திருச்சிற்றம்பலம். திருக்கோத்தும்பி தில்லையில் அருளிய பூயேறும் கோனோ புரந்தரனோ பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் ஜோதியோ
மாவேறு ஜோதியும் வானவரும் தாமரையா ஏறு சேவடிக்கு சென்றூராய் கோத்தும்பி.
காணார் என் உள்ள மார் ஞானங்களார் என்னை அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேன் மதிமழங்கி.
ஊனார் உடை தலையில் அம்பலவன் தேனார் கமலமே சென்றோராய்
சென்றோராய் கோத்தும்பி. நிறைந்ததனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்ததோறும் காதோறும் பேசுந்தோறும் எப்போதும்.
அனைத்துலகம் ஆனந்தத்தில் சொரியோ
சென்றோராய் கோத்தும்பி.
சென்றோராய்
கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் நோப்பில் என்னையும் மான் கொண்டருளி.
வண்ண பணிதனை வாழ்வான் கருணை உன்ன பணியிடத்து சென்றோராய் கோத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கள் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே.
பதேதுமில்லாத தேவ தேவர்க்கு சென்றோராய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னோ வித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னோ.
விசாரியாத
சட்டோ நினைக்க மனத்தமுதம் சங்கரனை கெட்டேன் மரப்பேனோ கேடுபடா திருவடி.
சங்கரனை ஒட்டாத பாம்பே ஒருவரை நாம் ஒருவரையோ கிட்டாத கிட்டற்கு சென்றுதாய் கோத்தும்பி.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கபடி விட்டு நன்றாக வைத்து என்னை நாச்சிவிகை ஏற்று வைத்த.
என்றாரை தாரைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமா குன்றாத செல்வர்க்கு சென்றுதாய் கோத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கடைவிடற்றன் சரணங்களே சென்று சாத்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்றே கருணை கடலுக்கு சென்றுதாய் கோத்தும்பி.
நோயுற்ற மூத்து நான் முந்து கண்டாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வோ நயந்தறியா வண்ணமில்லா.
தாயொன்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கு சென்றுதாய் கோத்தும்பி.
வல்லெஞ்ச கல்வன் கருணையினால்
அன்னம் திளைக அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கடலுக்கு சென்றுதாய் கோத்தும்பி.
நாயேனை கண்ணடிகள் வாழுகிற நாயகன்.
கடை கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாரு.
பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா கா- காப்பாத்துங்க, அமைதியா இருங்க.
ஏதமில்லாத மணிகள் கொண்டருளோ தாயான ஈசன் சென்றுரை போற்றி.
நான் தன கண்டென்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டதை எல்லாரும் தாம் அறிவோம்.
ஆன கருணை அங்குற்றே தானவனே கொடிமை கூட
குளிர்தூவாய்
போற்றி.
வருவாய் உலகிற்கு அப்புறமாய் இப்புறத்து வருவார் மலர்குழல் மாதினொடும் வந்தருமே.
அருவாய் மலை மயில் நந்தனாய் ஆண்டு கொண்ட திருவாரூர் சென்றுரை போற்றி.
என்றுதாய்
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு சிறப்போம் தானும் என் செயலும் கால்சடையோன் ஆமினவே.
வானம் சேரும் வாங்கடலும் ஆயபிரான் சென்று தேவடிக்கு சென்று உரை போற்றி.
உள்ளப்பாடாத திருவுருவை உருவுதலும் கள்ளப்படாத கழிவந்த வான்மருள் பொய்யாய செல்வத்து கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி பிறவேனை ஆட்கொண்ட
ஐயாயனாருயிரே அம்பலவா என்றவன் செய்யார் மலரடியே சென்று உரை போற்றி.
தோளும் துகிலும் குழையும் சுருக்கமும் கால்களும் நீரும் பசுசாமும் பைந்தீரும்
மூலமும் பக்க வயலுடைய கருணையை வளமை நோக்கி பொழுது உரை போற்றி.
கல்வன் கடியன் கலதீரன் என் நாடே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என்னரசே.
உள்ளது ஒருவர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் செல்லும் மலருக்கு சென்று உரை போற்றி.
பூமியில் அயனோடு வானும் புகழ் அறிந்து ஏமாறி நிற்க அடியேன் பெருமானே.
திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மணிவாசக பெருமான் பொற்பாதங்கள் போற்றி போற்றி.
திருமாதோ பன்றியாய் சென்றுணரா திருவழியை ஒரு நாம் அறிய வந்தனாய் ஆண்டு கொண்டான்.
ஒரு நாமா ஒருவன் ஒன்றுமில்லாக்கு ஆயிரம் திருநாமா
திருவாரூரை மேயபிரான் என்பிறவி கருவேர் அர்த்தவன் யாவரையும் கண்டதில்லை.
ஆடுவாய் ஆயபிரான் திருவாரூர் பாடினாம் இல்லேனா பட்டாமோ.
படித்தன்றி இந்த தெய்வம் மந்திரமே.
ஊருக்கும் மணிகொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் தேரிக்கும் திருப்பாடி இல்லேனோ பட்டாமோ.
அவமாய தேவர் அவரடியில் அண்டாமே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோரே.
நவமாய
அன்வந்த தேவர் ஐம்பெருமாற்கு அரிய தெய்வம் உருவந்து பூதலத்தோர் ஓப்பெய்த கொண்டருளே.
கருணே வீர கடைக்கணிக்க
வரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கையினன் பங்கொடு வந்து ஆண்டபிரான்.
உரையாட உரையாட
என்னையும் பூதலத்தே ஆண்டு கொண்டான்.
என் தலைமேல் பொறுத்தலுமே தேவனவா பாடி இல்லேனோ பட்டாமோ.
அறத்தோடை போவதுவோ காயம் பிறப்பொடி இறப்பு எனும் அறமாவும் எந்திரண்டு அச்சம் நம்பினை ஆண்டு கொண்டான்.
மரத்தேயோ தன்கடலான் மரவா வண்ணம் நல்கிய அத்திரப்பாடல் பாடினான் இல்லேனோ பட்டாமோ.
கருணையினார் ஒன்னார் கலமண்டு ஆண்டபிரான் கொள்வானே.
மேலே
தேவர்கள் தான் வரிய கலைக்கடலும் புனவே அவனை தோழியனும் புதருளே.
கொண்டவான்.
கயல்மாண்ட கண்ணீடன் வந்தனினை கலந்தாண்டது அயல்மாண்டு அருவேனை சுற்றும் மாண்டு அவனியின் மேல்.
மயமான மற்றுள்ள வாசகமாண்டு என்னுடைய செயமனவா பாடி இல்லேனோ பட்டாமோ.
போத்திக்கு உணர்ந்து முனிவர் குழாம் நனிவாட ஆத்திக்கு அருளி அடியேனே ஆண்டு கொண்டு.
பதி அதித்த பரஞ்சோதி நித்திகமா பாடி எல்லேனோ கொட்டாமோ.
பாடும் பாதாள பாடும் விண்ணோர் தம்பாடும் ஆர்ப்பாடும் தாரா வகையருளே ஆண்டு கொண்ட
நேர்பாடல் பாடி இணைப்பரிய தனி தெரியும் சீர்பாடல் பாடினா எல்லேனோ கொட்டாமோ.
ஆரே பிரமனே மற்றொழிந்த தேவகமே நூலே முனிவரியார் புண்ணியனாய் வந்தடியே.
பாலே புகழ்ந்து வருதிருவோம் பாவகத்தா சேலே தண்ணீர் மல்க எல்லேனோ கொட்டாமோ.
குருவே குருவே உலங்குளிர உமர்ந்து கொண்டு வருகிறது இனிய பரங்கருணை தடங்கடலை.
மறுவே விகடனன் பாக்கடலே நிறைந்தடியோ திருவை பரவினா எல்லேனோ கொட்டாமோ.
கைமால் போற்றி செய்யும் பெருந்துறை செய்த பிற பிறப்பறுத்த
ஆற்ற கணிப்பில்லை அம்பலவ கற்கால்கள் சீதா புகுதமா இல்லேனோ கொட்டாமோ.
குவளை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் கவலை கடவுளாய் இழந்து தடுமாறும்.
கவலை கெடுத்து அருள்கள் தந்தருளும் செயலை பரவினா இல்லேனோ கொட்டாமோ.
தான் கெட்டு மாய்ந்து அழுநீர் மண்ணிலும் தான் கெட்ட இன்றி தனக்கரிய தன்மையனுக்கு
உன் கேட்டே உயிர் கேட்டே உனக்கு கேட்டே உள்ளமும் போல் நான் கண்டவா பாடி இல்லேனோ கொட்டாமோ.
வேணோர் முதல் பாதாள தாழ்வித்து மண்ணோர் முன்னைய மானுடைய வைப்படியோ.
கண்ணார வந்திருந்தான் கருணை கருணாடி தேனா தென்னா என்று இல்லேனோ கொட்டாமோ.
பாடி பாடி போல் வரையால் நலம்பாடி நஞ்சுண்ட பாப்பாடி நாள்தோறும்.
ஆலவார் உணவில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சில பாடல் பாடினா இல்லேனோ கொட்டாமோ. சில பாடல் பாடினா இல்லேனோ கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மணிவாசக பெருமான் மலடிகள் போற்றி போற்றி. அடுத்தது முதல் இரண்டு.